பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, சுகமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே விசுவாசிக்கின்றேன். தொடர்ந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. உங்கள் மூலமாய் ஆண்டவர் அநேகரை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கு என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் 121ஆம் சங்கீதம், அதனுடைய 7வது வசனம் இப்படியா சொல்கிறது: கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று சொல்லுகிற அருமையான சங்கீதத்தை பார்க்கிறோம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். இந்த சங்கீதத்தை பாடுகிற அருமையான தாவீது ராஜா அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்லுவதை பார்க்கிறோம். அநேக தீமைகள் வந்தது, அநேக போராட்டங்கள் வந்தது, அநேக பிரச்சனைகள் வந்தது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில நமக்கு ஏற்றாற் போல நமக்கு பிரச்சனைகள் வரும், தீமைகள் வரும். அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் நம்மை விலக்கி பாதுகாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதை தான் ஆண்டவர் அருமையான தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி காப்பார் என்று சொன்னால் தீமைகள் வருவதை நம்மளால பார்க்க முடியும். தீமைகளை அருகில நிற்போம், தீமைகளுக்குள்ளாக நம்ம கடந்து போவோம். ஆனால் அவைகள் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாதபடி ஆண்டவர் நம்மை பாதுகாக்க, உங்களை பாதுகாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏதோ ஒரு தீமையான காரியம் உங்களுடைய வாழ்க்கையில வந்துச்சே அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? அது உங்களை சேதப்படுத்த முடியாதபடி ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய வசனத்தை விசுவாசிங்க, இந்த வசனத்தை நம்புங்க. ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி உங்களை பாதுகாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் வசனம் சொல்லுகிறது, உங்களை சுற்றிலும் அக்கினிமயமான மதில்கள்னால ஆண்டவர் உங்களை பாதுகாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அக்கினிமயமான மதில்கள் உங்களை சுற்றிலும் இருக்கும். எப்போ இருக்குன்னு சொன்னா, நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளாக தேவ சமூகத்துக்கு போய் நீங்க ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவுல நீங்க உண்மையா இருக்கும்போது, தினமும் உங்களுடைய வாழ்க்கையில ஜெபிக்கிற அனுபவத்துக்குள்ள வரும்போது, நமக்கே தெரியாத அளவுக்கு நம்மை சுற்றிலும் ஆண்டவர் அக்கினிமயமான மதில்கள்னால வேலி அடைத்து உங்களை பாதுகாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களை சுற்றிலும் பாதுகாக்கும் போது எல்லா தீங்குக்கும் விலக்கி உங்களை காத்து வழி நடத்த ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனங்களை விசுவாசிங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஒரு பெரிய தேவ சமாதானத்தினால் உங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி கர்த்தர் எல்லா தீங்கிற்கும் உங்களை விலக்கி காப்பார் என்கிறதான வசனத்தின்படி தீமையை குறித்து கலங்கி பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.